அண்மை செய்தி. மதுரை எஸ்பி அலுவலகத்தில் காவல்துறையின் உயர் அதிகாரிகளுடன் டிஜிபி சங்கர் ஜிவால் அவசர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார். தென் மாவட்டங்களில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தொடர்பாக தற்போது உயர் அதிகாரிகளுடன் டிஜிபி ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். தென் மாவட்டங்களில் அதிகரித்து வரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை தடுப்பதற்காக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் போதைப் பொருட்களின் நடமாட்டமும் அதிகரித்துள்ளதாக எழும் புகார் தொடர்பாக தற்போது டிஜிபி சங்கர் ஜிவால் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் மதுரையிலிருந்து நமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய 6 மாவட்டங்களை உள்ளடக்கிய தென் மாவட்டங்களில் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை தடுப்பது தொடர்பாக தமிழக காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவால் தலைமையில் மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாநகர காவல் ஆணையர், தென்மண்டல ஐஜி உள்ளிட்டோர் தலைமையிலான அந்த ஆலோசனை கூட்டமானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக விருதுநகர் மற்றும் மதுரை மாநகர், மதுரை புறநகரைச் சேர்ந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாநகர காவல் ஆணையர் உள்ளிட்டோருடன் டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் தற்பொழுது ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். இந்த கூட்டத்தை பொறுத்த மட்டிலும் தென்மண்டல ஐஜி உள்ளிட்டோர் பங்கேற்று தென் மாவட்டங்களில் நிலவக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் குறித்தாக ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். இந்த கடந்த ஆண்டில் மட்டும் மதுரை மற்றும் விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் எத்தனை கொலை கொள்ளை வழக்குகள் வந்திருக்கின்றன, அதே போன்று போக்சோ மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் எத்தனை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதே போன்று SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் எத்தனை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறித்தாகவும், அதே போன்று சைபர் கிரைம் குற்றங்களில் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது குறித்தான முழுவதுமான விவரங்களை கேட்டறிந்து அது எத்தனை வழக்குகள் நிலுவையில் உள்ளது, எத்தனை வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றன, எதற்காக இந்த வழக்குகள் நிலுவையில் உள்ளது என்பது குறித்தாக நேரடியாக அந்தந்த சம்பந்தப்பட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், காவல் ஆணையர்களிடம் நேரடியாக கேட்டறிந்திருக்கிறார். தொடர்ச்சியாக இந்த ஆலோசனை கூட்டத்தின் போது காவல்துறையினரின் பணியில் இருக்கக்கூடிய காவல்துறையினரின் மன அழுத்தத்தை போக்கும் வகையிலாக உயர் அதிகாரிகள் செயல்பட வேண்டும் எனவும், அதே போன்று அந்த வழக்குகளை பொறுத்த மட்டிலும் போக்சோ மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டம் உள்ளிட்ட புகார் தொடர்பாக உடனடியாக வழக்குகள் வந்தால் அந்த வழக்குகள் மீது அதீத கவனம் செலுத்த வேண்டும் எனவும், அதே போன்று சைபர் கிரைம் குற்றங்கள் உள்ளிட்டவைகளில் அதிக கவனம் செலுத்தி உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். அதே போன்று காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களிடையே நல்லுறவை பேணும் வகையிலாக காவல் நிலையங்களுக்கு வரக்கூடிய பொதுமக்களிடமும் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் எனவும் டிஜிபி அறிவுறுத்தியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்தாக தற்பொழுது விருதுநகர் மற்றும் மதுரை மாநகர், மதுரை புறநகர் பகுதிகளைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளிடம் அவர் ஆலோசனை மேற்கொண்ட பின்பாக தொடர்ச்சியாக தேனி, திண்டுக்கல், அதே போன்று சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளிடமும் தொடர்ந்து டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் ஆலோசனை மேற்கொள்ள.
சல்மான், விரிவான விவரங்களுக்கு நன்றி.